இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியில் இயேசு ஒரு அற்புதமான கருத்தை திருமுழுக்கு யோவானை பார்த்து சொல்கிறார். இந்த உலகத்தில் வாழ்ந்த மிகச்சிறந்த மனிதர்களுள் திருமுழுக்கு யோவான் தான் மிக மிகச் சிறந்த மனிதர். இவரை விட நேர்த்தியான சிறந்த மனிதர் இருக்க முடியாது, இவர்தான் டாப் என்பதை ஆண்டவர் அழுத்தமாக பதிவு செய்கிறார். தான் GOAT, the greatest of all time. அவர்தான் எல்லா. அப்படி இயேசு சொல்வதற்கான காரணம் என்ன? பல விஷயங்கள் திருமுழுக்கு யோவானை குறித்து இருக்கிறது. அவர் நேர்மையாளர், யாருக்கும் அஞ்சாதவர், உண்மையை மிக அழுத்தமாக எடுத்துரைத்தவர், தன் உயிரை போனாலும் வளைந்து கொடுக்காத ஒரு மனிதர், மனமாறுங்கள் என்கிற நற்செய்தியை அழுத்தமாக பதிவு செய்தவர், எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர், பாலை நிலத்தில் வாழ்ந்தவர், வந்த மக்களுக்கெல்லாம் திருமுழுக்கு கொடுத்து உறுதியான வாழ்க்கை வாழ அவர் உதவி செய்தவர். இப்படி நிறைய காரியங்கள் இருந்தாலும் இயேசு இவர்தான் மிகச்சிறந்தவர் என்று சொல்வதற்கு நான் மூன்று காரணங்களை பார்க்கிறேன். ஒன்று, இயேசுவை இவர்தான் மெசியா என்று இவர் இனம் கண்டு கொண்டார். இரண்டாவது, இனம் கண்டு கொண்ட இயேசுவை இவர்தான் மெசியா என்று எல்லோருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். ஆனால் இந்த இரண்டு விஷயங்களுக்கும் அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், இயேசுவை மெசியா என்று மற்றவர்கள் கண்டுபிடிக்காத பொழுது இவர் கண்டுபிடித்தார் என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் மெசியா என்பதற்கான மிக தெளிவான விளக்கத்தை அவர் அறிந்து கொண்டிருந்தார். அந்த உலகம் கருதியது மெசியா என்பவர் எங்களை மீட்கப் போகிறார், இஸ்ரேலருக்கு தனி என்று அரசாட்சி செய்ய போகிறார், எல்லா உலகத்திலிடமிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்டு மிகப்பெரிய அரசாட்சி இவர் ஆளுவார் என்று மற்றவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் திருமுழுக்கு யோவான் மிக தெளிவான சிந்தனை கொண்டு மெசியானா இப்படி தான் இருக்கணும் என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே இயேசுவை இனம் கண்டு கொண்டார். எனவேதான் இயேசு அழுத்தமாக பதிவு செய்கிறார், இவர்தான் மிகச்சிறந்த மனிதர் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த செய்தி நமக்கு தரக்கூடிய ஒரு ஆழமான பதிவாக நான் பார்ப்பது எதை என்றால், நாமும் இயேசுவை இன்றைக்கு இனம் காண வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு இயேசுவை குறித்து பல்வேறு விதமான காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்லப்படுகின்றன. ஆனால் அவையெல்லாம் மனிதர்களாகிய நாம விரும்பக்கூடியவை. நாம் எதை விரும்புகிறோமோ அப்படி இயேசுவை கட்டமைக்கிறார்கள். அப்படிப்பட்ட இயேசுவினுடைய காரியங்களை மட்டுமே நமக்கு சொல்லி சொல்லி இயேசு இப்படித்தான் என்று வெறுமனே அவரை ஆராதிப்பதற்கு உரியவராக மட்டுமே ஆக்கிவிட்டார்கள். நான் ஒரு விஷயத்தை அழுத்தமாக பதிவு செய்கிறேன். இயேசு வணங்கப்படுவதற்கு உரியவர் மட்டுமல்ல, அவர் வாழப்பட வேண்டியவர். அவர் எதை சொன்னாரோ, அவர் எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழ்வதைத்தான் இயேசு விரும்புகிறாரே தவிர, அப்படிப்பட்ட இயேசுவைத்தான் நாம் அவருக்குள்ளே பார்க்க வேண்டுமே தவிர, வெறுமனே இயேசுவை பார்த்துவிட்டு ஆராதித்து விட்டு வணங்கிவிட்டு அவர் அதிசயம் செய்கிறார், அற்புதம் செய்கிறார் என்று நாம் மதிமயங்கி போவதற்கு அல்ல. அன்றைக்கு அப்படித்தான் ஒரு கூட்டம் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு மத்தியில் திருமுழுக்கு யோவான் இல்லை, இயேசு அப்படிப்பட்டவர் இல்லை என்பதை அவர் அறிந்து கொண்டார். நாமும் அப்படி இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான்கு நற்செய்தி நூல்களை இன்னும் அழுத்தமாக வாசிங்க. அவர் என்னென்னலாம் செய்தார், எப்படி அவர் புரிந்து கொண்டார், அவர் எதை நோக்கி பயணித்தார், இப்படி நீங்கள் அந்த நற்செய்தி நூல்களை இன்னும் அழுத்தமாக வாசிக்கிற பொழுது இயேசு எதை நோக்கி நம்மை அழைக்கிறார் என்பதை நம்மளால் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ அப்படி நாம் இயேசுவை சரியாக திருமுழுக்கு யோவானைப் போல இனம் கண்டுகொள்வோம் என்றால் நிச்சயமாக நமக்கு விண்ணரசு விண்ணகம் பரிசாக தரப்படும். அப்படி தரப்படும் என்றால் இயேசு இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் திருமுழுக்கு யோவானை விட மிகச்சிறந்தவராக இருக்க முடியும் என்பதுதான் அந்த வாக்கு. எனவே அன்பு மக்களே, இயேசுவை சரியாக இனம் கண்டு கொள்வோம். இயேசு வாழ்வாக்கப்பட வேண்டியவர். இயேசு நமக்கு முன்மாதிரியாக இருந்து அவரை போல வாழ நம்மை அழைப்பு கொடுப்பவர். ஸோ அப்படி இயேசுவை நீங்கள் பார்க்க பழகுகிற பொழுது நிச்சயமாக நாமும் ஒரு திருமுழுக்கு யோவானாக மாற முடியும் என்பதை நான் பதிவு செய்கிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.